என்ன நடந்திருக்கும்? இவள ஆள் அட்ரஸையே காணா. சரி, அவன் தம்பி ஊருக்கு வந்திருக்கான்னு போன வாரம் தான் சொன்னான். ஃபோனெல்லாம் பேசுனா வீட்டுக்கு வந்தான். சரி, ஃபோன் அடித்தா அவன் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது. என்னதான் நடக்குது? எங்கே போனா அவ? திடீர்னு வரா, திடீர்னு மாயமா போறா. எனக்கு ஒன்றும் புரியலையே. முன்ன மாதிரிலாம் அவள் இல்லவே இல்லை. அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது.
ஏய் பொண்டாட்டி.
நீ எப்படா வந்த?
ஆமாம், நான் வந்தது கூட தெரியாமல் மேடம்க்கு அவ்வளோ பெரிய சிந்தனை என்ன ஓடிட்டு இருக்கு?
அது வந்து இந்து வரவே இல்லையே வீட்டுக்கு. ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டேங்கிறா. அவள் தம்பிக்கு ஃபோன் அடித்தேன், அப்பயும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதான் என்ன ஏதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்டா.
அவளா? அவ எங்கேயாவது போயிருப்பா. அவளை பற்றி ஏன் நினச்சிக்கிட்டு?
என்னடா நீ இப்படி சொல்லிட்ட? அவள் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தெரியும்ல.
அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்புறம் அவள் எங்கே தான் போயிருப்பா?
ஒருவேளை திரும்பியும் சிங்கப்பூருக்கே போயிட்டாலும் என்னமோ.
அப்படியே போனாலும் என்கிட்ட சொல்லாமல் போக மாட்டாளே. என்னதான் பிரச்சனையாக இருக்கும்?
இதை பற்றி யோசிச்சு யோசிச்சு உன் மண்டை மூளை குழம்புனா தான் மிச்சம்.
அப்புறம் இன்னொரு விஷயம்.
என்ன?
முன்ன மாதிரி இல்லை உங்கள் அம்மாவும் கொஞ்சம் மாறிட்டாங்க.
அப்படியா? சரி, அவங்க என்னத்த மாற்றம் பண்ணாங்க?
இல்லைடா, முன்னெல்லாம் என்னை பார்த்தாலே கொஞ்சம் பயப்படுவாங்க.
யார? உன்ன?
ஆமாம், என்னதான்?
இல்லை, எனக்கு புரியல.
என்ன?
பொதுவாக மருமக தானே மாமியாருக்கு பயப்படணும். இது என்ன புதுசா மாமியார் வந்து மருமகளுக்கு பயப்படுறது? என்ன ரூம் போட்டு உட்காந்து யோசிச்சியா?
உங்கள் அம்மா வச்சுக்கிட்டு ரூம் போட்டு அப்படியே யோசிச்சுட்டாலும் உங்கள் அம்மா நடந்துக்கிறத வச்சு தான் சொல்கிறேன்.
சரி, அதில் என்னத்த மாற்றம் வந்துச்சு இப்போ?
இல்லைடா, ஆனால் இன்னைக்கு ஒரு ஆட்டிடியூட் காமிக்கிறாங்க பாரு.
ஆட்டிடியூடா?
ஆமாண்டா, முன்னாடிலாம் பேசுனா எதுவுமே திருப்பி பேசவே மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு என்னை வேணுக்குனே வம்பிழுத்துட்டே இருந்தாங்கடா.
அப்போது நான் இல்லாமல் மாமியாரும் மருமகளும் ஜாலியாக இருந்திருக்கீங்க.
நாங்கள் சண்டை போட்டுக்கிறது உனக்கு ஜாலியாக இருக்கா?
இல்லடி, ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுவீங்களே, அதுக்காக சொன்னேன்.
தேவைதான். என்னைக்காவது ஒரு நாள் நானும் உங்கள் அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு உன்னைய டார்ச்சர் பண்ண போகிறேன் பாரு.
அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. அதுவும் இல்லாமல் ரெண்டு பேரும் எனக்காக அடிச்சுக்கிறீங்க பாரு, அதில் கிடைக்கிற சுகமே தனிதான். என்ன பார்க்குற? நான் உண்மையை தாண்டி சொல்கிறேன். நீ நான் தான் முக்கியம்னு நீ அவங்கள்ட்ட சண்டை போடுறதும், என் மகனை நீ இப்படி பண்ணுறியே அப்படின்னு சொல்லி அவங்க உனக்கு சண்டை போடுறதும் ஒரே கண் கொள்ளாத காட்சியாக இருக்கும்.
எடுத்தேன்னு வையி, செவுளெல்லாம் பிஞ்சு போயிரும் பார்த்துக்கோ.
என்னடி மாமாவை இப்படி மரியாதை இல்லாமல் பேசுகிற?
பின்ன உனக்காக அவங்க கிட்டலாம் போய் சண்டை போடுறேன் பாரு, என்னைய சொல்லணும். பேசாம என் மாமியார் கெட்டவங்க தான், என்ன முறைச்சிக்கிட்டே தான் திரிவாங்க. ஆனால் நீ வில்லாதி வில்லண்டா. சும்மா இந்த பல்ல பல்ல காட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத. காட்டுனா பல்ல தட்டி கையில் கொடுத்துருவேன்.
என் பொண்டாட்டிக்கு இல்லாத உரிமையா?
ஆமாம், இப்போ மட்டும் வந்துரு பொண்டாட்டின்னு.
சரிடி, கோச்சுக்காத. சும்மா எனக்கும் டைம் பாஸ் ஆகணும்ல, அதுக்காக சொன்னேன்.
உங்கள் டைம் பாஸுக்கு நாங்கள் என்ன ஊறுகாயா?
ஆளை பாரு ஆளை.
ஆளை அப்புறம் பார்த்துக்கலாம். நான் அர்ஜுனுக்கு 3 லட்ச ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்.
அப்படியா? அவர் எதுவும் சொல்லலைல?
எல்லாம் ஃபோன் அடித்து கேட்டார். நான் தான் பரவாயில்ல இருக்கட்டும், கல்யாணத்துக்கும் நீங்கள் நிறையா செலவு பண்ணியிருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லி 3 லட்ச ரூபா அனுப்பியிருக்கேன், வச்சுக்கோங்க, வேணும்னா கேளுங்க அப்படின்னு சொன்னேன்.
பண்ண வரைக்கும் சந்தோஷம்தான். ஆனால் பொண்டாட்டின்னு வந்துட்டா ஒன்றும் பண்ண மாட்டேன்.
என்ன, நான் ஒன்றும் பண்ணலையா?
ஆமாம், நீ என்ன பண்ண? நீ ஒன்றும் பண்ணலை தானே?
இப்போ பண்ணிட்டா போச்சு.
ஐயடா, ரொம்ப தான் தள்ளி போ.
ஏன் வேணாங்கிற?
அச்சோ, நான் பீரியட்ஸ்டா.
என்ன பீரியட்ஸா?
ஆமாண்டா.
இல்லை, முன்னெல்லாம் பீரியட்ஸ் வந்தால் ரொம்ப அடிவேர்லாம் வலிக்குது அப்படி இப்படின்னு சொல்லி உருண்டு பிறண்டு அழுவியே, இப்போலாம் அந்த மாதிரி இல்லை.
என்னமோ இல்லை. உனக்கு தெரியுமா, போன மாதமும் எனக்கு வலி லைட்டாக தான் இருந்துச்சு. இந்த மாதம் சுத்தமாக வலியே தெரியல எனக்கு. நான் பீரியட் ஆனதே தெரியலன்னா பார்த்துக்கோவேன். எதுக்கு எதுக்குடா சிரிக்கிற? நான் பீரியட்ஸ் ஆனதில் அவ்வளோ ஒரு சந்தோஷமா உனக்கு?
சேச்சா, அதுக்காக இல்லை.
பின்ன நானே எப்படா கன்சீவ் ஆகும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். பீரியட்ஸ் ஆனதுக்கெலாம் சந்தோஷப்படுற?
ச்சே, நான் அதுக்கெல்லாம் சந்தோஷப்படுவேனா? முன்னாடி நீ வயிறு வலிக்குதுன்னு ரொம்ப துடிச்சு போவில்ல, இப்போ என் செல்லக்குட்டிக்கு அந்த வலியே இல்லாமல் இருக்குல்ல, அதை நினச்சி சந்தோஷப்பட்டேன்.
அப்புறம் ஏன் தள்ளி உட்காந்துருக்க?
நீ தான் வர வேணான்னு, அதனால தான் தள்ளி உட்காந்துருந்தேன்.
நீ வர வேணாம்லாம் நான் சொல்லலையே, நான் பீரியட்ஸ்ன்னு தான் சொன்னேன்.
சரி, அப்போ ஓகே.
காலம் எல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஆ ஓ தூக்கங்கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை முட்டு, தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு, என் கண்ணில் நீதானம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி.
ஏய், கையில கதாண்டா கால் பண்ணுறாங்க.
ஆமாம், என்ன விஷயம்னு தெரியலையே.
சரி, எடுத்து பேசு.
ஹலோ, ஆ சொல்லுங்க நீ.
ராஜா.
ஆ சொல்லுங்க நீ.
இல்லை, நீங்கள் அவருக்கு 3 லட்ச ரூபா பணம் போட்டு விட்டுருக்கீங்களே,
ஆ ஆமாம் நீ, நான் தான் போட்டு விட்டேன்.
அது எதுக்காகன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அண்ணன் இங்கே வளகாப்பப்பெல்லாம் ரொம்ப டென்ஷனாக இருந்தார். சரி பணத்தினால தான் எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்ட்டு தான் சரி இதை யூஸ் பண்ணிக்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டேன். நீ ஏன் எதுவும் பிரச்சனையா?
இல்லை, அதனால தான் எதுவும் பிரச்சனை இல்லை.
வேற என்ன நீ? வேற ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? அண்ணன் நல்லா இருக்கார்ல?
ஆ இருக்காரு.
அண்ணன் எங்கே இருக்காரு?
ராஜா, அதை பற்றி சொல்ல தான் கால் பண்ணேன்.
ஏன் என்னாச்சு?
இல்லை, உங்கள் அண்ணன் முன்ன மாதிரிலாம் இல்லை.
என்ன ஆச்சு நீ தெளிவாக சொல்லுங்க.
இல்லை, திவ்யான்னு ஒரு பொண்ணு அவருக்கு கால் பண்ணுறா.
திவ்யாவா? யார் அந்த பொண்ணு?
நான் தான் எடுத்து பேசினேன். இன்னைக்கு மட்டும் ஒரு 50 வாட்டி அவருக்கு கால் பண்ணியிருக்கா. ஆனால் அவர் அட்டன் பண்ணவே இல்லை.
என்ன 50 வாட்டியா?
ம் ஆமாம் ராஜா.
என்ன நீ சொல்றீங்க?
என்னடாச்சு?
இரு இரு.
அதான் ராஜா, ஒரு 50 வாட்டி கால் பண்ணியிருந்தா. சரி என்னதான் அப்படின்னு சொல்லி கேட்கலான்ட்டு அட்டன் பண்ணேன். நானும் உங்கள் ஹஸ்பண்டும் ஒரே இடத்துல தான் வேலை செய்கிறோம், உங்களை பற்றி என்கிட்ட நிறையா சொல்லியிருக்காரு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் உங்கள் அண்ணன் யார் பேசுகிறதுன்னு கேட்டார். உங்கள் அண்ணன்கிட்ட நானும் திவ்யா பேசுகிறாங்கன்னு சொன்னேன். உடனே அவங்க சொன்னாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் வேகமாக ஓடி வந்து இம்பார்ட்டண்டான கால் வருது அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதே மாதிரி உங்கள் அண்ணனும் பண்ணார்.
என்ன?
ஆமாம் ராஜா, நாங்கள் ரெண்டு பேர் படத்துக்கு போகலான்னு இருந்தோம். அப்புறம் இந்த பொண்ணு ஃபோன் அடித்து ஏதோ ஒர்க் இருக்குது அப்படி இப்படின்னு பேசவும் என்னை படத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போல, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி எதுவுமே சொல்லாமல் கிளம்பி போயிட்டாரு. எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது, இவர் எதுவும் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாரோன்னு தோணுது ராஜா. இங்கே வேற பண பிரச்சனைன்னு வேற சொல்கிறீங்க. அவருக்கு இந்த மாதிரி பண பிரச்சனைலாம் வந்ததே இல்லை. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அவர் மாத சம்பளம் வாங்குறது வீட்டுக்கு விட எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். அப்படியாப்பட்ட ஆளுக்கு பண பிரச்சனை வருது அப்படின்னா அது கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. அதான் என்ன ஏதுங்கிறத உங்கள்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு ஃபோன் அடித்தேன். அப்புறம் ராஜா, எனக்கு இவர் நடந்துக்கிறத பார்த்தா வித்தியாசமாக இருக்குது. இவர் ஏதோ அந்த பொண்ணுக்கிட்ட.
சேச்சே, அண்ணன் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாரு.
இல்லை ராஜா, எனக்கும் நம்பிக்கை இருக்கு மாமா அந்த மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு. அந்த பொண்ணு பேசி நக்கல் அடிக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்கு. இவரும் எதுவும் வாயை திறந்து சொல்லவும் மாட்டேங்கிறாரு. அதான் ராஜா, உங்களை ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டேன்.
கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன் அண்ணி. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அண்ணனோட ஆக்டிவிட்டிலாம் எனக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணுங்க. நான் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறேன்.
அந்த பொண்ணு பேசுனால திவ்யா, அவ தான் ஃபோன் அடித்து ஆஃபீஸ் ஒர்க் இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கூப்பிட்டா.
ஆ ஆமாம் அண்ணி.
இவரும் உடனே வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாரு. ஆனால் எங்கே போனாங்க எங்கே வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. என்னாலையும் போய் பார்க்க முடியாது ராஜா. நீங்கள் ஒரு எட்டு எனக்காக போய் என்ன ஏதுன்றதை கண்டுபிடிச்சி சொல்கிறீங்களா?
ஆ கண்டிப்பாக அண்ணி, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
ரொம்ப thanks ராஜா.
ஆ பரவாயில்ல அண்ணி.
அப்புறம் நான் ஃபோனை வச்சிடுறேன்.
ஆ சரிங்க அண்ணி.
என்னடாச்சு?
என்னன்னு தெரியல, நானும் கொஞ்ச நாளாக அர்ஜுன் அண்ணனை கவனிச்சுட்டு தான் இருந்தேன். ஏதோ தப்பு பண்ண மாதிரியே சுற்றிக்கிட்டு இருக்காரு. என்னன்னு வாயை திறந்து சொன்னா தானே தெரியும். இப்போ வேற அந்த பொண்ணை பார்க்க போயிருக்காராம்.
எந்த பொண்ணை எங்கே பார்க்க போயிருக்காரு?
அச்சோ, உனக்கு இதெல்லாம் புரியாது. நான் எதா இருந்தாலும் வந்து பேசுகிறேன். அவங்க பேசுறத என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துட்டு தான் நான் எதா இருந்தாலும் முடிவெடுக்க முடியும்.
டேய் பார்த்து போடா.
ஆ ஆ.
இம்புட்டு நேரமாக போன பாப்பாக சாதாரண ஃபீவர் தானே வந்துச்சு, என்னமோ ஹார்ட் அட்டாக் ரேஞ்சுக்குள்ள ரொம்ப பில்டப் கொடுக்குறாங்க. பெரிய மகாராணி பருவ மூஞ்சியும் முகரையும். வீட்டில் ஒரு வேலை செய்ய துப்பு இல்லை. இவளை பார்க்கறதுக்கு அவங்க அப்பையா ஆத்தா எல்லாம் வந்திருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம வடிச்சு போடணும். எல்லாம் நம்ம நேரம்.
என்னம்மா கஸ்தூரி, தனியாக இங்கே நின்று புலம்பிக்கிட்டு இருக்க?
ஆ ஆனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைனே, சும்மா பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன்.
சரிதா, உடம்பு நல்லா இருக்குல்ல?
ஆ நல்லா இருக்கனே.
சரிம்மா, அப்போ நான் கிளம்புறேன்.
ஏன்னா இருந்து சாப்பிட்டு போலாம்ல?
இல்லைம்மா, இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டேன் தான், இருந்தாலும் கொஞ்சம் வேலை இருக்கு வீட்டில், அதான்.
என்னன்னு நீ முன்னாடிலாம் உன் தங்கச்சி வீடு, இப்போ இது உன் பொண்ணு வீடு. நீ பாட்டுக்கு கை நினைக்காம போலாமா?
இல்லைம்மா, உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் இன்னும் முறையாக நடக்கலை. ஏதோ என் முன்னாடி நடந்துச்சு. நீயும் ஒத்த பிள்ளைய தான் வச்சிருக்க. அவங்க ரெண்டு பேத்துக்கும் தனியாக ஒரு ரிசப்ஷன் வைக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ரிசப்ஷன் வச்சதுக்கு அப்புறமேட்டு வேணா நான் கை நனைக்கலான்னு இருக்கேம்மா.
ஓ ரிசப்ஷனா? நானும் உன்கிட்ட சொல்லலான்னு இருந்தேன். நல்ல வேலைனே நீயே சொல்லிட்ட. என்னைக்கு நீ வைக்கலான் இருக்க?
அதை பற்றி இல்லாமல் பேசலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் இவளுக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. இன்னும் அடுத்த வாரத்தில் எதுவும் முகூர்த்தம் இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம வேணா வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்னா நானுமானே ரிசப்ஷனுக்கு செலவு பண்ணணும்.
இல்லைம்மா, மொத்த செலவும் நானே பார்த்துக்கிறேன்.
ஓ அப்போ சரிண்ணே.
சரிதா, நான் கிளம்புறேன்.
ஏனே அப்போ மைனி வீட்டில் இருக்காங்களோ?
இல்லை இல்லை, அவளும் தான் என் கூட வரா.
இல்லை கிளம்புறேன்னு சொன்னியே, மைனி எதுவும் விட்டுட்டு போறியோன்னு நினச்சேனே.
இல்லைம்மா, அவள் அங்கே வந்து சமைக்கணும்ல, அதனால தான் அவள் இருக்கலாம் மாட்டா. சரிதா, நான் பக்கத்து வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். ஒருத்தர் பேசுறதுக்காக கூப்பிட்டாரு.
எதை பற்றினே?
இந்த ரிசப்ஷன் வைக்கிறத பற்றி தான்.
ஆ சரிண்ணே, போய் பார்த்து பேசிட்டு வா.
இது வரைக்கும் ராஜ் இங்கே அவ கூட தான் பேசிக்கிட்டு இருப்பா. வந்து நான் கூட்டிகிட்டு போயிடுறேன்.
ஆ சரிண்ணே, நம்ம மைனி தானே இருந்துட்டு போட்டோம், நீங்கள் வந்தே கூட்டிகிட்டு போங்க.
ஆ சரிம்மா.
அப்பாடி, ரிசப்ஷன் செலவை என் தலையில் கட்டிடுமோன்னு நினச்சேன். நல்ல வேளை அண்ணனே பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுச்சு. கொஞ்சம் சிரிச்சு பேசிட்டா அண்ணன் நம்மளே கட்ட சொல்லிடும் போல. எப்படியோ தப்பிச்சிட்டேன்டா சாமி. என்ன திமிர் இந்த மைனிக்கு. நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன், என்னைய பார்த்து முறைச்சிக்கிட்டு போகுது. இவன் முறைச்சா நான் சும்மா விடுவேனா? ஆளும் மண்டையும் சைஸும். முன்னாடிலாம் எவ்வளோ பம்மிக்கிட்டு கிடந்தா இப்போ நேருக்கு நேராக வந்து முறைக்கிற அளவுக்கு வந்துட்டா. எல்லாம் இந்த அண்ணன் கொடுக்குற இடம். இருக்கட்டும் இருக்கட்டும். அண்ணன் வேற ரிசப்ஷன் வைக்கிறேன்னு சொல்லியிருக்கு. கண்டிப்பாக நகை போடும். அப்படி போடலைன்னா டேரெக்டாக நம்ம அண்ணன்கிட்ட பேசிடுவோம். இவகிட்ட எதுக்கு நான் பேசணும், எங்க அண்ணன் உயிரோட இருக்கும்போது. இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு. ஹலோ கீதா. ஏய் நானே உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சேன்டி. என்னடி விஷயம் சொல்லுடி. இல்லடி என்னால் இன்னைக்கு வர முடியலல்ல. அப்பா சாமி, அந்த கூத்து உனக்கு தெரியாதோ? ஏண்டி என்னாச்சு? உனக்கு ஏதோ ஃபீவர், உடம்பு சரியில்லையாமே. ஆமாண்டி, உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு மட்டும் இல்லை, நம்ம ஆஃபீஸில் உள்ள எல்லாருக்கும் தெரியும் கீதாவான உனக்கு ஃபீவர், இருமல், சளி எல்லாம் இருக்குன்னு. நம்ம உடம்பு சரியில்லைங்கிறத யார் போய் சொல்லியிருப்பா? எனக்கு ஒன்றும் புரியலையே. எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட அத்தான் தான். என்னது, அத்தான் தான் இவ்வளவும் பண்ணாரா? ஆமாண்டி, ஆஃபீஸில் இருக்க வெளியில வாட்ச்மேன் வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் கீதாவுக்கு உடம்பு சரியில்லை, முடியாம இருக்கா அப்படின்னு. என்ன தாண்டி ஆச்சு, தெளிவா சொல்லு. அதாவது என்னாச்சுன்னா, உன் அத்தான் ஆஃபீஸ்க்கு வந்தாரு. யாரு, முரளி அத்தானா? ஆமாண்டி. அங்க வந்து அவர் என்ன பண்ணாரு, அந்த மேனேஜர் சொட்டமண்டா இருக்கான்ல, அவன்கிட்ட போய் லீவ் வாங்க போயிருக்காரு. என்னடி சொல்ற? ஆமாண்டி. ஆனா அந்த சொட்டமண்டை லீவு தரமாட்டானே. அது தெரிஞ்ச கதை தானே. அப்புறம் எப்படி எனக்கு லீவ் கொடுத்தாங்க? காலையில இருந்து நான் லீவான்னு ஒரு ஃபோன் கூட வரல தெரியுமா? மேனேஜர்ல இருந்து சூப்பர்வைசர் வரைக்கும் எல்லார்கிட்டையும் போய் என் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப முடியாம இருக்கா, ஃபீவர் அடிக்குது, சளி பிடிச்சிருக்கா, அப்படி இப்படின்னு எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டு வந்துட்டாரு. யாரு, அத்தானா? ஆமாண்டி.
ஃபஸ்ட்டு இவ்வளோத்துக்கும் சொல்கிறதுக்கு காரணம் அந்த மேனேஜர் மண்டையன் தான். என்னடி சொல்கிற, ஒன்றும் புரியல. நம்ம சொட்ட மண்டை எத்தனை வாட்டி லீவ் கேட்டாலும் கொடுக்க மாட்டான். ஆமாம், அப்புறம் எனக்கு மட்டும் எப்படி லீவ் கொடுத்தாரு? அதான் சொல்கிறேன்ல, கொடுக்க மாட்டேன்னு ஃபஸ்ட்டு ரொம்ப வம்படியாக இருந்திருக்காரு. உன் அத்தான் விடவே இல்லையே. கூட்டுறவங்கள இருந்து பெருக்கிறவங்க வரைக்கும் உன்னோட நிலைமையை பற்றி சொல்லி அவங்களெல்லாம் ஒன்று சேர்த்து பெரிய போராட்டம்லாம் பண்ணிட்டாரு. என்னடி சொல்கிற? ஆமாண்டி, இவ்வளோ போராட்டம் பண்ணதுக்கப்புறம் தான் இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு லீவு கிடச்சிருக்கு. இல்லைன்னா அந்த சொட்ட மண்டை விடுவானா? அதுவும் சரிதான். ஏண்டி இவ்வளோ பண்ணதுனால அவன் எதுவும் என் மேலே காண்டா இருக்கானா? அது என்னன்னு தெரியல. ஏன் இப்படி லீவ் கொடுக்காம இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஓனர் வந்து கேட்டாரு. இப்படி தாங்க ஏன் எல்லாரும் சாக் புக்கை சொல்லி லீவ் எடுத்துக்கிட்டே இருக்காங்க, எத்தனை பேர்த்த விட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லவும் ஓனர் வந்து அட்டண்டன்ஸை பாரு, ஒரு நாள் லீவ் போட்டிருந்தாலும் பரவாயில்ல, இந்த பொண்ணுக்கு லீவ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அப்பதான் உன் அத்தான், என் கீதா நல்லவ வல்லவ, ஒரு நாள் கூட லீவ் போட மாட்டா, சின்சியாரிட்டி அவ்வளோ சூப்பராக பண்ணுவா, அப்படி ஆகா ஓகோன்னு புகழ்ந்துக்கிட்டே இருந்தார் தெரியுமா? அப்படியா? ஆமாண்டி, உன் புருஷனால தான் உனக்கு லீவே கிடச்சிது. நீயும் வேற எந்த லீவும் போடலையா, அதனால ஓனர் உனக்கு பறிஞ்சு பேசி லீவு கொடுத்துருக்காரு. ரொம்ப thanks D. அதை போய் உன் அத்தான் கிட்ட சொல்லு. சரி, ஃபீவர் வந்திருக்கு, தூக்கமாக வரும், நல்லா ரெஸ்ட் எடு என்ன? ஆ சரிடி, அப்புறம் நான் ஃபோனை வச்சிடறேன். ஆ வச்சிரு.
என்ன ஆச்சு இவளுக்கு? கீதா,
ஆ சொல்லுங்க அத்தான்.
நீ இன்னும் தூங்கலையா? மத்தியானம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, மாத்திரை போட்டியா இல்லையா?
இல்லை அத்தான்.
என்ன நீ மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடுக்காம சும்மா இங்க உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இரு, நான் போய் மாத்திரை எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தான். அத்தான் ஒரு லீவுக்காக பெரிய யுத்தமே பண்ணிட்டீங்க போல.
சரி இந்தா மாத்திரையை போட்டு பேசாம படு.
ஆ சரிங்க அத்தான்.
அந்த ஓனர் சொன்னாரு, ஒரு நாள் கூட நீ லீவே போடலைன்னு. அந்த அளவுக்கு வேலையில சின்சியரா இருந்திருக்க. ஒரு நாள் லீவ் கேட்டதுக்கு அந்த மேனேஜர் என்ன பேச்சு பேசுறான்? பாவம் என் கீதா, உழைச்சு உழைச்சு கை கால்லாம் வலிக்கும். கொஞ்சம் அசந்து தூங்கட்டும், அவளுக்கு கை கால்லாம் அமுக்கி விடு.
உன்னடிமையாகவா செல்ல செல்ல முத்தங்களில் உன்னுயிரை வாங்கவா, மெல்ல மெல்ல என்னுயிரில் உன்னுயிரும் அசையுதே, துள்ள துள்ள என் இதயம் நம் உயிரில் நிறையுதே. உன்னை அழியேந்தி ஒரு யுகம் போகவா, தலை முதல் கால் வரை பணிவினை பார்க்கவா, லாலி லாலி நானும் துளி துளி.
எவ்வளோ அழகா இருக்கு இவளோட காலு, அதுவும் நெயில் பாலிஷ்லாம் போட்டு. ஆனா ஏன் கொலுசு போடாம இருக்கா? கொலுசு போட்டா பிடிக்காதோ? இல்லையே, சின்ன வயசுலலாம் கொலுசு போடணும்னு ஆசைப்படுவா. அதுவும் எனக்கு ஜல் ஜல் கொலுசுனா ரொம்ப பிடிக்கும் அதான் அப்படின்னு சொல்லுவாளே, ஏன் கொலுசு போடாம இருக்கா என்னன்னு தெரியல. சின்ன பிள்ளையாட்ட தூங்கிக்கிட்டு இருக்கா. <laughs> கீதா, இதுக்கப்புறம் நீ என்னை ஏற்றுக்கிட்டு நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஒரு குழந்தை பிறந்தாலும் நீ தான் என்னோட முதல் குழந்தை. எத்தனை குழந்தை வந்தாலும் உன்னை நான் இப்படி தான் பார்த்துப்பேன். <laughs>
மனசுல என்ன ஆகாயம், தினம் தினம் அது புதி போடும். ரகசியத்தை யாரு அறிஞ்சா, அதிசயத்தை யாரு புரிஞ்சா? ஆலம் விழுதிலே ஊஞ்சல் ஆடும், கிளியெல்லாம் மூடும் செரகிலே மெல்ல பேசும் கதையெல்லாம் தாலாட்டு கேட்டிடாமலே.